இருக்குன்றது சந்தோஷமா இருக்கு. அருண் பிரபு வந்து என்கிட்டயே ஒர்க் பண்ணியிருக்கான் அப்படின்றதுல எனக்கு ரொம்ப பெருமை. என்கிட்ட இருந்து நிறைய பேர் வந்தாங்க. ரமேஷ் கண்ணா, ஈரோடு சவுந்தர், சேரனுக்கு அப்புறம் ஒரு கிளாசிக் ஃபிலிம் எடுக்கக்கூடிய ஒரு சிறந்த டைரக்டராக வந்து அருண் பிரபு வந்திருக்கிறது ரொம்ப சந்தோஷம். இந்த படம் வந்து சொல்கிறதுக்கு ரொம்ப தைரியம் வேணும். ரொம்ப தைரியமாக போல்டாக ஒரு இதுவும் டெல்லிங் வந்து ஸ்பீடாக வேறு இருக்குது. சேம் டைம் வந்து ரொம்ப போல்டாக இருக்குது. நிறைய ப்ளஸ் பாயிண்ட்ஸ் இருக்குது. Not only direction, dialogues, அப்புறம் மியூசிக் எல்லாமே ப்ளஸ் பாயிண்ட்ஸ் தான். உட்காந்து பேசுறதுக்கு முடியல. I want to cheer up. Anyway, all the best for the whole team. God bless. Hey, பின்னிட்டாப்பா விவேக்கோட
Arun
பார்த்தாலே தெரியும். All the best, all the best. God bless.
அருவி திரைப்படத்தோட ரசிகனாக தான் நான் இங்கே வந்தேன். நான் ஒரு அழகிய வாழ்வியலை சொன்ன படம் அது. ஒரு புதுமையான இயக்கமாக இருந்தது. ஆனால் இனிமே வந்து சக்தி திருமகனுக்கு ரசிகனாக இந்த படம் பார்த்துட்டு போகும்போது அருண் பிரபுவோட இனிமேல் அடையாளம் வந்து சக்தி திருமகன் தான் வந்து நிற்கும்னு நினைக்கிறேன். எல்லாருமே நிறைய கனவுகளோட தான் சினிமாவுக்கு வரோம். ஆனால் வெறும் சினிமாவை மட்டும் எடுக்கும் பொழுது இந்த சமூகத்தோட சேர்ந்து இந்த சமூகத்துக்காக சிந்திக்கிறது இல்லையா, அது ஒரு சிலர் தான். அதில் எல்லாரையும் விட ஒருபடி சமீப காலத்தில் நிறைய இயக்குநர்களை பார்த்துருக்கோம். எல்லாரையும் விட ஒருபடி முன்னாடி போய் நிற்கிறத பார்க்குற அருண் பிரபு. வாழ்த்துக்கள். உட்காருங்க. அதாவது ஒரு வசனம் இருக்கு, இந்த கிழவனோட தடி வந்து ஊண்டி நடக்கிறதுக்கு மட்டும் இல்லை, தேவைப்பட்டா ஓங்கி அடிக்கிறதுக்கு தான் அப்படின்றது இருக்கு இல்லையா. அது இப்போ இந்த காலகட்டத்துக்கு தேவையான வசனம் மட்டும் இல்லை, ரொம்ப முக்கியமான ஒரு கருத்து அவசியமாகவும் இருக்குது. அருண் பிரபுவை நான் எப்படி பார்க்குறேன்னா, ஒரு தமிழ் சினிமாவுக்கு கிடைத்த முக்கியமான இயக்குனராக பார்க்குறேன், தமிழ் சமூகத்துக்கு கிடைச்ச முக்கியமான இயக்குனராக தான் நான் பார்க்குறேன். நான் இந்த படத்தின் மூலமாக இந்த படத்தை தயாரித்த விஜய் ஆண்டனிக்கு வந்து என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இது ஒரு திரைப்படத்தை எடுக்கணும்னு சொல்லிட்டு இப்போ இந்த படம் இவ்வளவு எப்படி சென்சாரை தாண்டி வந்தது அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஆச்சரியமான ஒரு விஷயம். அந்த அளவுக்கு இந்த நம்ம நாட்டில் வந்து ஒரு கருத்து சுதந்திரம் இருக்கா அப்படின்றது எனக்கு அதிர்ச்சியாக தான் இருக்குது. எது எப்படியோ நடந்துருச்சு, எதுனாலும் சரி. ஏன்னா இந்த சென்சார் கொடுக்குற இடத்துல இருக்கிறவங்க இல்லை அதிகாரத்தில் இருக்கிறவங்களோட பார்வையில் சொல்லணும்னா அருண் பிரபு வந்து ஒரு அர்பன் நக்சல், ஆன்டி இண்டியன் தான்.
அப்படி ஒரு படத்தை எடுத்து வச்சிருக்காரு. மிகச்சிறப்பாக இருக்குது. கேள்வி கேட்கணும் அப்படின்றது இருக்கு இல்லையா, சிந்திக்கணும் அப்படின்றது, அது கேள்வி சிந்திக்கணும், கேள்வி கேட்கணும், அது ரெண்டும் எல்லாருக்கும் பொதுவானது. எனக்கும் அவருக்கும் உங்களுக்கும் எல்லாருக்கும். இந்த படம் நான் ரொம்ப உள்ளிருந்து சொல்கிறேன், இந்த படம் ஓடலைன்னா பொருளாதாரமாக விஜய் ஆண்டனிக்கோ அல்லது அருண் பிரபுக்கோ நட்டம் கிடையாது, தமிழ் சமூகத்துக்கு தான் நட்டம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதனால் வாழ்த்துக்கள். பத்திரிகையிலிருந்து நேர்வு.
Thank you, thank you sir. Wishes.
ஒரு ரொம்ப மோர் தென் 50 இயர்ஸ் நிறைய படங்கள் பார்த்தேன். எஸ்பெஷலி தமிழ் படங்கள் வந்து ஒரு வருஷத்துக்கு ஒரு 150 படம். இப்பவும் சொல்கிறேன், 2025 கூட இது வரைக்கும் ஒரு 140 படம் வந்திருந்ததுன்னா அட்லீஸ்ட் நான் ஒரு 50 படமாவது பார்த்துருப்பேன். எல்லாமே தேட்டரில். அந்த மாதிரி நான் ஒரு சினிமா ரசிகன். இது வரைக்கும் சினிமா நான் பார்த்த படங்களில் ஒரு பொலிட்டிக்கல் பிம்புன்னு ஒரு கேரக்டரை ஃபர்ஸ்ட் டைம் ஸ்க்ரீனில் காமிச்சிருக்காங்க. இதுக்கு இந்த டைரக்டருக்கு எவ்வளோ பெரிய தைரியம் வேணும் பாருங்களேன். அதே மாதிரி இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ண விஜய் ஆண்டனி அவர் வந்து இப்படி ஒரு கேரக்டரில் நடிக்க ஒத்துட்டு இருக்காரு பாருங்க, அது ஒரு பெரிய விஷயம். நிறைய இடங்கள் இந்த படம் அழகாக ஸ்கோர் பண்ணிட்டே போகுது. எனக்கு ரொம்ப அரசியல் ஒரு ஆர்வம் உள்ளதுனால நான் சொல்கிறேன். நிறைய கேரக்டர்ஸ் அவர் வந்து கற்பனைன்னு சொன்னால் கூட நமக்கு அது இவரை பற்றி தான் சொல்கிறாரு அப்படின்றது நமக்கு தெரியுது. டைலாக்ஸ் ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருந்தது. அந்த குறிப்பாக ஆப்ரேஷன் முடிவு பண்ணிட்டா அகிம்சையை பற்றி பேசக்கூடாது அப்படின்றதெல்லாம் ரொம்ப அற்புதமான ஒரு டைலாக்கு. இது வந்து நிச்சயமாக ஒரு அவார்டு கொடுக்கப்பட வேண்டிய, இது கௌரவிக்கப்பட வேண்டிய ஒரு படம். அதாவது சில படம் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். சில படம் பார்த்துட்டோம்னு சொல்றதே நமக்கு ஒரு பெரிய பெருமையை கொடுக்கும். அந்த மாதிரி ஒரு பெருமையை கொடுக்குற ஒரு அற்புதமான படம் இது. இந்த படத்தை எடுத்து அந்த படத்தை இயக்கிய அருண் பிரபுவுக்கும் இந்த படத்தை தயாரித்த விஜய் ஆண்டனிக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இன்னொன்று, விஜய் ஆண்டனியனுடைய 25th film, அவரும் வந்து ரொம்ப பாராட்டக்கூடிய ஒரு ஹீரோன்னு சொல்லுவேன். நான் என் கூட ஒரு படத்தில் ஒரு மியூசிக் டைரக்டர் அவர் பண்ணியிருக்காரு. அவர் வந்து அவருடைய ஸ்கிரிப்ட் செலெக்ஷனே ரொம்ப அழகாக இருக்கு. அவர் கமர்ஷியலாக திங்க் பண்ணுறதே இல்லை, வித்தியாசமான படங்கள் பண்ணணும் அப்படின்றத இன்னைய வரைக்கும் மெயின்டைன் பண்ணுறாரு. அதுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த படம் பெரிய வெற்றி அடையணும், வாழ்த்து.
விக்ரம் சார் அவார்டு கொடுப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா?
என்னங்க
அவார்டு கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறீங்களா? இந்த படத்துக்கு?
கொடுக்கணும்னு சொல்றேன்.
Request சொல்றேன்.
எல்லாருக்கும் வணக்கம். சக்தி திருமகன் அருண் பிரபுவோட படங்கள்ல எப்பவுமே வந்து ஒரு அரசியல் இருக்கும், மக்கள் அரசியல். அது அருவியா இருக்கலாம், வாழா இருக்கலாம். எப்படின்னா அவர் பண்ண ரெண்டு படத்துலையுமே வந்து ஒரு நுட்பமான அரசியல் பேசுவார். நான் முதல் முறையாக வெளிப்படையான ஒரு அரசியல் பேசி ஒரு படம் பண்ணியிருக்காரு. ஏன் கேள்வி கேட்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு 2.5 மணி நேர அனுபவம் தான் வந்து சக்தி திருமகன். இந்த படம் மக்கள் நிச்சயமாக கொண்டாடக்கூடிய படமாக மாறும். முதல் வாரம் நல்ல டாக் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ ரெண்டாவது வாரத்திலிருந்து இது ரொம்ப பெரிய வெற்றியை நோக்கி நகரும்னு நான் நம்புகிறேன். நிச்சயமாக வந்து இந்த படம் வெற்றி அடைகிற ஒரு வெற்றி விழாவை நம்மெல்லாம் எதிர்பார்க்கலாம். இதை தயாரித்த இது ரொம்ப துணிச்சலான முயற்சி. ஸோ அரசியல் பேசுறது அவ்வளோ ஈஸி இல்லை. அரசியல் பேசுறதுக்கு பின்னால் நிறைய நோக்கங்கள் கற்பிக்கப்படும். அதெல்லாம் தாண்டி மக்கள் நல அரசியல் பேசணுன்ற எண்ணத்தோடு வந்திருக்கிற இந்த படத்தை இயக்கிய, தயாரித்த, பங்கெடுத்த அத்தனை பேருக்கும் என் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். நன்றி.
சொல்ல, நீங்க தான் உட்காரணும். இன்னொரு சேர் இருக்கு.
ஒரு சேர் தானே இருக்கு. இந்த சேருக்கு தானே போட்டி.
இல்லை, நீங்க உட்காருங்க.
நாற்காலி உங்களுக்கு தானே இப்போ.
அது நாக்காளி மாறிக்கிட்டே இருக்கும். ஒரே நாக்காளிக்கு எத்தனை பேர் தான் சண்டை போடுறது?
கொஞ்சம் வழி விட்டுருங்க.
பரவாயில்ல, ஒன்றும் தெரியாது.
ஒரு உயர்ந்த படைப்பை பார்க்கும்போது ஒரு வாசகனால பேச முடியாது, ஒரு பார்வையாளனால பேச முடியாது, அவன் கிட்டத்தட்ட மௌனமாயிடுவான். அந்த மாதிரியான ஒரு மனநிலையில் தான் நான் இருக்கேன். அவனுடைய 3 படைப்புகளையுமே நான் இந்த மாதிரி பிரிவில் பார்த்துருக்கேன். அருவி, வாழ், 3 படமுமே இவ்வளோ தைரியம், அப்புறம் இவ்வளோ டைலாக்ஸ் வந்து ஒரு டைலாக் எழுதுறதே ஒரு ரைட்டருக்கு வந்து அவ்வளோ பெரிய கஷ்டம் சினிமாவில். அடுக்கடுக்காக அடுக்கடுக்காக அவ்வளோ டைலாக்ஸ் வருது. அப்புறம் ரொம்ப குறிப்பாக எனக்கு ரொம்ப ஆச்சரியப்பட்டது வந்து எடிட்டிங். அப்படியே ஒரு இடம் கூட ஒரு பார்வையாளனை சோர்வுபடுத்தாமல் டக்கு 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 டக்குன்னு போயினே இருந்துச்சு அந்த விஷயங்கள். கரண்ட்டு பாலிடிக்ஸை நம்முடைய மரபுலேருந்து எடுத்து, அதான் ஒரு கருப்பு சட்டை ஒரு அடியிலிருந்து எடுத்த அந்த வேரை வந்து எந்த இடத்துலையுமே மிஸ் பண்ணாமல் ஒரு பிரமாதமான ஒரு படைப்பை வந்து மாடர்னாக கொடுத்துருக்கிற அருணை வந்து இந்த சமயத்தில் நான் ஒரு படைப்பாளின்ற முறையில் கட்டி தழுவுகிறேன்.
இன்னைக்கு வந்து அவ்வளோ அழகாக இந்த படம் பண்ணியிருக்காங்க. பார்க்கும் போதே வந்து ரொம்ப உணர்ச்சிபூர்வமாக இருக்குது. என்னடா சில படங்கள் வந்து பார்க்கும்போது நமக்கு இந்த கதாபாத்திரம் மாறணும் அப்படி தோணும். அந்த அளவுக்கு பண்ணியிருக்காங்க. டைரக்டருக்கு வந்துட்டு மிகப்பெரிய ஒரு அவர் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா இந்த மாதிரி ஒரு மூவி எடுத்து ஒரு துணிச்சல் வேணும். அதை தாண்டி டைலாக்லாம் வந்து அவ்வளோ ஆவேசமாக இருக்குது. நமக்கே பார்க்கும்போது வந்து இது நிறைய பேருக்கு வந்து இந்த படம் வந்து படமாக பார்க்காம இதை வந்து செயல்பாட்டில் கொண்டு வரணும். ஒரு ஒரு ஊரில் ஒரு ஒரு ஏரியாவில் இருக்கிற எல்லாருமே இதை பார்த்துட்டு தனி மனிதனாக இருந்தால் கூட கேள்வி கேட்கணும் அப்படின்றத வந்துட்டு இது ஃபஸ்ட்லேருந்து ஆரம்பிச்சது. யாருன்னா ஒருத்தன் கேட்டிருந்தா இன்றைக்கி எல்லாமே மாறி இருக்குன்றது ரொம்ப சூப்பராக சொல்லியிருக்காங்க. ரொம்ப இந்த படம் வந்து வெற்றி பெறணும்னு கடவுளை வேண்டிக்கிறோம். ஏன்னா அந்த அளவுக்கு அருமையாக பண்ணியிருக்காங்க. எல்லா ஆர்டிஸ்ட்டும் வந்து அவ்வளோ அழகாக நடிச்சிருக்காங்க. எப்படி போகுதுன்னு தெரியல படம். அவ்வளோ அடுத்து அடுத்து என்ன வரும், அடுத்து என்ன வரும், அடுத்து வரும் என்ன ஒரு அவ்வளோ ஆர்வமாக பார்த்துட்டு இருந்தோம். கடவுளை வேண்டிக்கிறேன், இந்த படம் வந்துட்டு கண்டிப்பாக நல்லா நல்லா வந்துடும். இதான் நான் கடவுளை வேண்டிக்கிறேன். அந்த அளவுக்கு அழகாக இருந்து சில நேரத்தில் வந்து நமக்கு ஒரு வெறி வரும். சில நேரத்தில் ஐயோ என்னடா அதுன்னு கடைசியில் வந்து விஜய் ஆண்டனி சார் வந்து சாகக்கூடாதுன்னு நினச்சேன். அதே மாதிரி வந்து அது மன திருப்தியாக இருந்து ஓகே இந்த மாதிரி நல்லதை பண்ணவர் வந்துட்டு கடைசி வரைக்கும் அது உயிராக்கணும் எப்படியாச்சும் ஒரு இடத்துல அப்படின்னு நினச்சேன். அதே மாதிரி நடந்தது. ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது படம். வந்து வெற்றி வந்து கடவுளை வேண்டிக்கிறேன். Thank you.
சக்தி திருமகன் அந்த படம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. நான் நிறையா படங்கள் தொடர்ந்து பார்ப்பேன். பட் வந்து எல்லார் வாழ்க்கையிலையும் காதல் இருக்குமானா தெரியல, அது மாதிரி பேய்லாம் வந்து பயமுறுத்திருக்குமானா தெரில, இல்லை வந்து ஏதாவது வித்தியாசமான ஜேனர் இருக்குமானா தெரில. பட் இந்த படத்தில் சொன்ன பிரச்சனைகள் எல்லாமே டே டு டே லைஃப்பில் நம்ம எல்லா மக்களுமே ஃபேஸ் பண்ணுற ஒரு விஷயம். அண்ட் அது எப்படி கண்டுக்காமல் அது போய்கிட்டே இருக்குது, அதை ஏன் நம்ம தட்டி கேட்கறது இல்லை அப்படிங்கிறதுலாம் வந்து நம்மளே தட்டி கேட்குற அளவுக்கு வந்து படத்தில் காமிச்சிருக்காங்க. அண்ட் நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க. அது எல்லாமே ரொம்ப ரியல் லைஃப்பில் நம்ம எல்லாருக்குமே கனெக்ட் ஆகுது. ஏன்னா இப்போ நானே எக்ஸாம்பிள் அப்படிதான், ஒரு நாளைக்கு ஃபோன் எடுத்தேன்னா ஒரு 6 மணி நேரம் 7 மணி நேரம் ஃபோன் யூஸ் பண்ணி சும்மா ஸ்வைப் பண்ணிட்டு எல்லாத்தையும் பார்ப்பேன், எல்லா பிரச்சனையும் பார்த்துட்டு நான் பாட்டுக்கு என் வேலையை பார்த்துட்டு போயிட்டு இருப்பேன். ஸோ அதுதான் இங்கே மிகப்பெரிய தப்பு அந்த மாதிரி தான் சொல்கிறாங்க. பட் உண்மைதான், ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எல்லாருமே ரொம்ப அற்புதமாக நடிச்சிருந்தாங்க. ஜென்ரலாக வந்து இப்போ உள்ள காலகட்டங்களில் மீடியாவில் வந்து பாசிட்டிவோட நெகட்டிவ் விஷயங்கள் தான் நம்ம அதிகமாக ஷேர் ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் இதில் அவ்வளோ பாசிட்டிவிட்டி இருக்குது. ஸோ அதனால இந்த படத்துக்கு சப்போர்ட் பண்ண வேண்டியது எல்லாருடைய கடமை. ஸோ எல்லாருமே நிறையா செலவு பண்ணுவோம் சும்மா சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம். ஸோ ஒரு 200 ரூபா செலவு பண்ணி இந்த படத்தை வந்து தேட்டரில் போய் பார்க்கலாம். இதனால நீங்கள் என்னை நெகட்டிவ் திட்டினா கூட பரவாயில்ல, எல்லாருமே போய் இந்த படத்தை பாருங்கள். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, எல்லாருக்குமே பிடிக்கும். அண்ட் விறுவிறுப்பாக என்டர்டெயின்மெண்ட்டாக, அதாவது என்னதான் மெசேஜ் என்னதான் சமுதாய கருத்துக்களை சொன்னாலுமே அதை ரசிக்கிற வகையில் ஆடியன்ஸ்க்கு வந்து ஒரு போரடிக்காத வகையில் ஒவ்வொரு சீனுமே ரொம்ப சூப்பராக இருக்குது. அண்ட் விஜய் ஆண்டனி சார்லேருந்து நடித்த ஹீரோயின் அப்புறம் வந்து எல்லாமே கேஸ்ட் அண்ட் க்ரூ சூப்பராக பண்ணியிருக்காங்க. டேரக்டர் சாருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். சக்தி திருமகன் உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்குது, மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா பாசிட்டிவிட்டியை வந்து முடிஞ்ச வரைக்கும் நம்ம தான் அடுத்தடுத்து எடுத்துகிட்டு போகணும். ஸோ எல்லாருமே பாசிட்டிவாக அந்த படத்தை பாருங்கள். எல்லாருமே அதை ஒரு வாட்டி பாருங்கள். Thank you.
வந்திருக்க ப்ரெஸ் மீடியா எல்லாத்துக்கும் வணக்கம். சக்தி திருமகன் படத்தோட ப்ரிவியூக்கு கூப்பிட்டுருந்தாங்க. நான் படம் ட்ரெய்லர் பார்த்து ஒரு எக்ஸ்பெக்டேஷனோட தான் வந்தேன். ஆனால் எனக்கு பயங்கர ஒரு பயமும் இருந்துச்சு. ரொம்ப பெரிய நம்பர்ஸாக இருக்குது படம், ஒரு பொலிட்டிக்கல் த்ரில்லரோட இதுவாக இருக்குது. எனக்கு பொலிட்டிக்கல் த்ரில்லர்ஸ்னால் ரொம்ப பிடிக்கும், அந்த ஜானர் ரொம்ப பிடிக்கும். இது எப்படி இருக்க போகுது, தமிழ் ரொம்ப நாள் ஆச்சு வந்து அப்படின்னு வந்தேன். ஒரு படத்தில் கருத்து சொல்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி, கருத்து கூட யார் வேணா சொல்லிடலாம். பட் கருத்தை என்டர்டெய்னிங்காக சொல்றதுங்கிறது வந்து அது ரொம்ப ரொம்ப டிஃபிகல்ட். எனக்கு அவரோட அருவி படமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நான் அந்த எக்ஸ்பெக்டேஷன் வந்து இவரு பொலிட்டிக்கல் த்ரில்லர் எடுத்தது எப்படி பண்ணியிருக்காருன்னு ரொம்ப ஒரு ஹோல்சமான எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. பயங்கர ஒரு பொலிட்டிக்கல் த்ரில்லர் வந்து நல்லா எல்லாரும் ஃபேமிலியோட எல்லாரும் பார்க்கக்கூடிய ஒரு என்டர்டெய்னிங்கான ஜோன்ல பண்ணியிருந்தாரு. இந்த படம் கண்டிப்பாக எல்லாரும் பார்க்கணும். உங்கள் ஃபேமிலியோடய வந்து பார்க்கறதுக்கு ஆன ஒரு படமாக இருக்கும். நம்மளோட பயங்கரமாக ரிலேட் பண்ணிக்க முடியும்னு நான் நினைக்கிறேன். எல்லாரும் அவங்களோட வாழ்க்கையோட, அவங்க வாழ்க்கையோட இருக்கிற கஷ்டத்தோட, அதுக்கு பின்னாடி இருக்கிற பாலிடிக்ஸோட பயங்கரமாக ரிலேட் பண்ணிக்க முடியும்னு நினைக்கிறேன். இந்த படம் வெற்றி அடைஞ்சிருக்கு, எல்லாத்துக்குமே தெரியும். ரொம்ப நல்லா போயிட்டு இருக்குன்னு கேள்விப்பட்டேன். எனக்கு படத்தோட இயக்குனருக்கும் நடித்த நடிகர்களுக்கும் மற்ற டெக்னீஷியனுக்கும் ப்ரொடியூசர்ஸ் எல்லாத்துக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் அண்ட் மனமார்ந்த நன்றிகள் அண்ட் வாழ்த்துக்கள். Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். ஒரு சில இயக்குனர்கள் வந்து நம்மளை நிறைய சிந்திக்க வைப்பாங்க, சிரிக்க வைப்பாங்க. ஆனால் ஒரு சில இயக்குனர்கள் வந்து நம்மளை பயங்கரமாக ஒரு கில் ட்ரிப்பில் போட்டுருவாங்க. அந்த மாதிரி ஒரு இயக்குனராக தான் அருண் பிரபு அவரை பார்க்குறேன். ஏன்னா நமக்கு என்ன இவ்வளோ விஷயங்களை இவர் தெரிஞ்சு வச்சிருக்காரு, இவ்வளோ விஷயங்களை படித்து வச்சிருக்காரு, நம்மளும் டெய்லி நியூஸ் பேப்பர் பார்க்கணும், நியூஸ்லாம் டெய்லி பார்க்கணும் போல இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு பயங்கரமான ஒரு கில்ட்டுக்குள்ளே நம்மளை வந்து கொண்டு போகிற ஒரு விஷயமா தான் இருந்தது. ஏன்னா அந்தளவுக்கு இன்ஃபர்மேட்டிவாக இவ்வளோ விஷயங்கள் நம்மளை சுற்றி நடக்குது, நம்மளை தெரியாமல் நடக்குது, நம்ம அறியாமல் அதுக்குள்ளே நம்ம ட்ராப் ஆயிருக்கோம் அப்படிங்கிறது வந்து இவ்வளோ விஷயங்களை வந்து ஒரு திரைமொழியாக அழகாக ஒரு ஸ்க்ரீன் பிளே ஒரு படமாக கொண்டு வந்து நமக்குள்ளே செலுத்துறதுன்றது வந்து ஒரு அசாத்திய திறமையாக தான் வந்து நான் பார்க்குறேன். எந்த மாதிரி படங்கள் ஒன்றா வந்து தோக்கும், அது ஆடியன்ஸுக்கு பிடிக்காம போகும். ஆனால் நல்லா எழுதக்கூடிய படங்கள் வந்து கண்டிப்பாக என்றைக்குமே தோக்காது. அதுக்கு ஒரு நல்ல எக்ஸாம்பிளாக இந்த சக்தி திருமகன் படத்தை பார்க்குறேன். ரொம்ப அழகாக எழுதியிருந்தார். அதே சமயத்தில் அதை ஸ்டேஜ் பண்ண விதம், இவ்வளோ பெரிய உழைப்பு வந்து இந்த டீம் வந்து அந்த படத்தில் போட்டிருக்காங்கன்றது வந்து அவ்வளோ இதுவாக தெரியுது. இந்த மாதிரி ஒரு படத்தை வந்து தான் அவருடைய 25வது படமாக எடுக்கணும்னு நினச்ச விஜய் ஆண்டனி சாருக்கு மிகப்பெரிய வாழ்த்துக்கள். தொடர்ந்து இந்த மாதிரி படங்கள் வரணும், நிறைய விஷயங்கள் மக்களுக்குள்ளே போய் மக்கள்கிட்ட போய் சேரணும். அதுவும் இவங்க எல்லாரும் விரும்புகிற அந்த அழகான ஃபாஸ்ட் பேசிங்காக இப்போ இருக்கிற அந்த அந்த ஒரு திரைக்கதையில் அந்த ஒரு மொழியில் வந்து இந்த படம் வந்திருக்கிறது வந்து இன்னும் ரொம்ப சூப்பரான விஷயமா இருக்குது. என்டர்டெயின்மெண்ட்டாக என்கேஜிங்காக இருந்தது.
கண்டிப்பாக இந்த படம் வந்து மிகப்பெரிய வெற்றி அடையணும். வெற்றியை தாண்டி இந்த இவ்வளோ இன்ஃபர்மேஷனும் மக்கள்கிட்ட போய் சேரணும். அருண் பிரபுவோட மற்ற படங்கள், அவரோட மற்ற படங்களுக்கும் இனிமேல் வரப்போகிற படங்களுக்கும் வந்து நான் வந்து ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு வந்து அவர் மேலே கிரியேட் ஆயிருக்கு. ஒட்டுமொத்த படக்குழுவினருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி.
ஒரு வாட்டி சும்மா அடிச்சு.
எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. ரொம்ப ஓவர்வெல்மிங்காக இருக்குது. படத்தை கரெக்டாக கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி
அதுதாங்க பிரச்சனை.
எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. ரொம்ப ஓவர்வெல்மிங்காக இருக்குது. படத்தை கரெக்டாக கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி மக்கள்கிட்ட எடுத்துகிட்டு போகிற பொறுப்பு வந்து உங்களுக்கு இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ரொம்ப நன்றி, எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. Thank you sir, thank you.
Thank you. நம்ம போயிடலாம் வெளில.
சக்தி திருமகன் பார்த்துட்டு வந்திருக்கோம். எனக்கு ரொம்ப ஆச்சரியம் ஆக்சுவலாக. அவர் அருண் பிரபு வந்து ஃபஸ்ட்டு அருவி பண்ணார், வாழ் பண்ணார், ரெண்டுமே எக்ஸப்ஷனல் ஃபில்மு. ரொம்ப பியூட்டிஃபுல்லான இமோஷனு சினிமேட்டிக் எக்ஸ்பீரியன்ஸாக கன்வெர்ட் பண்ணுறது எனக்கு ஆச்சரியமாக இருக்கும் அவரோட ஒர்க் பார்க்குறது. இந்த படம் இன்னும் அதை விட ஆச்சரியம் தான். அந்த சென்சிபிலிட்டிலேருந்து ஒரு இவ்வளோ ஒரு மாஸ் கமர்ஷியல் ஃபில்மாக பண்ணியிருக்கிறதுன்றது ஃபஸ்ட்டு அது பெரிய ஆச்சரியம். அதுக்கப்புறம் அது அந்த படத்துக்குள்ள என்ன வேல்யூ இருக்குன்றது எனக்கு ரொம்ப ஹானஸ்டாகவே நிறைய படங்களை பார்த்து நம்ம பிரமிப்பாக இருக்குன்னு சொல்லுவோம். உண்மையாகவே எனக்கு இந்த படம் வந்து ரொம்ப பிரமிப்பாக இருக்குது. Because 90கள்லையும் 2000த்துலேயுமே வந்து நமக்கு நம்ம மண்ணுக்கு நமக்கு நம்ம தமிழ் சமூகத்துக்கு எதிரான வேல்யூ பேசுகிற படங்களை நமக்கு தெரியாமலே நமக்கு புரியாமலே நம்ம கைத்தட்டி கொண்டாட வச்சுட்டு இருந்தாங்க ஒரு சில ஃபிலிம்ஸும் அந்த ஃபிலிம்ஸ் பேசின விஷயங்களும். ஆனால் அதுக்கான கவுண்டர் பாலிட்டிக்ஸாக தான் இந்த படம் பார்க்குறேன். அதுக்கான அது என்னெல்லாம் பேசுச்சோ அதுக்கான எதிராக எதை பேசணுமோ அதுதான் இந்த படம் பேசுது. இதுதான் சரியான இந்த நிலத்துக்கான நம்ம மொத்த தமிழ் சமூகத்துக்கும் தேவைப்படுற வேல்யூவை ஒரு ஹீரோ கேரி பண்றான் அப்படிங்கிற மாதிரி என்னால் ரொம்ப தைரியமா உறுதியாக சொல்ல முடியும்.
ரொம்ப நம்பிக்கையாக இருக்குது ஆக்சுவலாக. இப்போ தண்டகாரண்யம் வந்திருந்துச்சு, அகெயின் சக்தி திருமகன் வந்திருக்கு. ஃபில்ம் மேக்கர்ஸோட சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டியோட இவ்வளோ ஃபைனாக இவ்வளோ பியூட்டிஃபுல்லாக அதை சினிமேட்டிக் எக்ஸ்பீரியன்ஸாக மாற்ற முடியுது அப்படிங்கிறது வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இது ரொம்ப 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 முக்கியமான படம். அண்ட் கமர்ஷியலாகவுமே எக்ஸப்ஷனலாக இருந்தது. சினிமேட்டிக்காக டெக்னிக்கலாகவும் ரொம்ப ஃபைனஸ்ட் ஃபிலிம். சினிமாட்டோகிராஃபி வைஸ், நடிகர்களோட பர்ஃபார்மன்ஸ், விஜய் ஆண்டனி சாரோட ரொம்ப கண்ட்ரோல்டாக அவரோட ப்ரெசன்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஒரு க்ளீன் மாஸ் கமர்ஷியல் ஃபிலிம் பண்ணியிருக்கீங்க. அது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ரொம்ப மகிழ்ச்சி. ஆக்சுவலாக நம்ம வேற வேற இதில் இந்த படத்தை கவனிக்க முடியாமல் போச்சு எனக்கு. நான் ரொம்ப இந்த டைம் வரல அப்படின்னா ரொம்ப மிஸ் பண்ணி தான் இருப்பேன் இந்த படத்தை. நிச்சயமா எல்லாருமே இந்த படத்தை பார்க்கணும். இர்ரெஸ்பெக்டிவ் ஆஃப் என்ன கமெண்ட்ஸ், என்ன யாரு ரிவ்யூஸ் சைடில் என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத தாண்டி எல்லாருமே இந்த படத்தை ஒரு தடவையாவது விட்னஸ் பண்ணணும் அப்படின்னு தான் நான் வேண்டி கேட்டுக்கிறேன். மகிழ்ச்சி, நன்றி.
பத்திரிகை தொலைக்காட்சி தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். அருண் கிட்ட இருந்து இப்படி ஒரு படம் வருன்றது வந்து எனக்கு வந்து நல்லாவே தெரியும். ஏன்னா அருணோட ஃபர்ஸ்ட் படமே அருவி வந்து ஒரு மிக முக்கியமான அரசியலை வந்து முன் வச்சிச்சு. ஆக்சுவலா இந்த படத்துல வந்து யார் யாருக்கான அரசியலை பேசணுன்றத வந்து அருண் வந்து ரொம்ப வந்து தெளிவாவே சொல்லியிருக்காரு. ஏன்னா இங்க அதிகாரம் என்பது வந்து யார் கையில இருக்குது, அந்த அதிகாரத்தை எதிர்த்து யார் இங்க வந்து கேள்வி கேட்கணும்னு ஒரு கட்டமைப்பை வந்து ஒரு அரசியல் ஸ்ட்ரக்சரை இங்க வந்து உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. அந்த ஸ்ட்ரக்சருக்குள்ள யார் வந்து கேள்வி கேட்கணும் அப்படின்றத அருண் வந்து இந்த படத்துல வந்து ரொம்ப ரொம்ப தெளிவா சொல்லிட்டாரு. அதே போல வந்து அருண் வந்து தன்னுடைய ஃபர்ஸ்ட் படத்துல இருந்து ரெண்டாவது படமும் சரி மூணாவது படமும் சரி, அருண் கிட்ட வந்து எப்போதுமே எளிய மக்களுக்கான ஒரு அரசியல் இருக்கும். யாருக்காக இங்க நம்ம குரல் கொடுக்கணும், யார் அந்த குரல் கொடுக்க வரணும்ன்றதுல வந்து அருணுக்கு வந்து ரொம்ப வந்து ஒரு தெளிவான ஒரு பார்வை இருக்கும். அருணை நான் வந்து ஆக்சுவலா எப்படி பாக்குறேன்னா, இந்தியாவுடைய மிகப்பெரிய எழுத்தாளர் அருந்ததி ராய் தான் சொல்லுவாங்க. ஆக்சுவலா நம்ம ஒரு கவிதை, ஒரு சிறுகதை, ஒரு நாவல் அதை நம்ம படிக்கும் போது வந்து அது நம்ம மனச்சாட்சியை போட்டு உலுக்கி வந்து கேள்வி கேட்கணும். அப்படி கேள்வி கேட்கலன்னா அது வந்து டஸ்ட்பினுக்கு தான் சமம்னு சொல்லி. ஆனா அருண் இருக்கிற ஒவ்வொரு படைப்பும் வந்து கேள்வி கேட்கும், அது வந்து பதில் சொல்ல வைக்கும். அதனால இந்த படத்தை மீடியாக்கள் வந்து தயவு செய்து மக்கள் கிட்ட வந்து கொண்டும் போகணும். அருண் போன்ற இயக்குநர்களை வந்து இந்த தமிழ் சமூகம் வந்து பாதுகாக்கணும் என்றது சொல்லி அருணுக்கு வந்து என்னுடைய மிகப்பெரிய வாழ்த்துக்களை வந்து சொல்லிக்கிறேன். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். சக்தி திருமகன் இந்த படம் ப்ரிவியூக்கு வந்து கூப்பிட்டுருந்தாங்க. ஆனால் நான் எதிர்பார்த்தது அந்த ட்ரைலர்லாம் பார்க்கும்போது இது ஒரு இன்னொரு ஒரு கமர்ஷியல் படம், ஒரு என்கேஜிங்காக இருக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு எதிர்பார்ப்போடு வந்தேன். ஆனால் இது ரொம்ப கமர்ஷியலாக, ஆனால் இதில் பேசியிருக்க பொலிட்டிக்கல் அவேர்னஸ், பொலிட்டிக்கல் கண்டென்ட் வந்து ரொம்ப வியப்பாக இருந்தது. இதை வந்து ரொம்ப போல்டாக இந்த காலகட்டத்தில் இப்போது இதை முன்னெடுத்து சொன்ன இயக்குனருக்கு வந்து கண்டிப்பாக வாழ்த்துக்கள். இந்த படத்தை வந்து எல்லாருமே கடந்து போயிட முடியாது. படத்தை வந்து பார்க்கும்போது அதை வந்து அவங்களுக்கு நிறைய கேள்விகளை வந்து கேட்கும். இந்த படத்தை வந்து எல்லாருமே கண்டிப்பாக பார்க்கணும். ஒரு அடிப்படையான ஒரு அரசியல் புரிதல், முதலாளித்துவம், அதிகார வர்க்கம், இதெல்லாம் வந்து நம்மளை எப்படி சுரண்டுது, நம்ம எப்படி நிறைய கேள்விகள் இருக்கு இந்த படம். இந்த படத்தை வந்து தவறாமல் பார்க்கணுன்னு நான் கேட்டுக்கிறேன். ஏன்னா இது அடிப்படை ஒரு பொலிட்டிக்கல் அவேர்னஸை கொடுக்குது. நம்ம சமூகத்துக்கு வந்து ரொம்ப முக்கியமான ஒரு பங்களிப்பாக இந்த படத்தை நான் பார்க்குறேன். இந்த படத்தை இயக்கிய இயக்குனருக்கும் அந்த படக்குழு நடிகர்கள் எல்லாருக்குமே வந்து வாழ்த்துக்கள். இந்த மாதிரியான படங்களை வந்து நம்ம என்கரேஜ் பண்ணணும். நன்றி.
கேள்வி கேட்கறது அப்படிங்கிறது தான் எவல்யூஷனோட பேசிக்கான ஒரு ஸ்டான்ஸ். எந்த கேள்வி கேட்டாலும் கேள்வி கேட்கணும், அதுதான் வந்து நம்மளை வளர்ச்சி அடைய வைக்கும். அந்த ஒரு லைனை வச்சுதான் இந்த படம் பண்ணியிருக்காங்க, எல்லாத்துக்கும் கேள்வி கேட்கணும் அப்படின்னு. ஒரு சில படங்கள் தான் வந்து அரசியல் படுத்தும். அந்த அரசியல் தெளிவையும் அரசியல் படுத்துறதையும் செய்யக்கூடிய ஒரு படமா சக்தி திருமகன் இருக்கு. படத்துல வந்து ஒரு விஷயத்த கமர்ஷியலா சொல்றது இருக்குல்ல, ஒரு செய்தியை வந்து கமர்ஷியலா சொல்றத ரொம்ப அற்புதமா வந்து சொல்லியிருக்காங்க. ஸ்கிரீன் பிளே எல்லாம் வேற லெவலுக்கு இருக்கு. வழக்கமா மாஸ்னா வந்து ரத்தம் சதயமா தான் இப்போ ரீசெண்டா பார்த்துட்டு இருக்கோம். ஆனா அப்படி எதுவுமே இல்லாம ஸ்கிரீன் பிளேல சீன்ஸ்ல மாஸை ஃபீல் பண்ண வச்சு ஒரு பயங்கரமான ஒரு ஒரு கூஸ் பம்ப்ஸை கொடுத்த திரைப்படமா சக்தி திருமகன் இருக்கு. யாழ் அப்புறம் அருவியுடைய டைரக்டர் அன்பு கிட்ட இருந்து இப்படி ஒரு கமர்ஷியலான ஒரு சம படம் வந்திருக்கு. ரொம்ப அற்புதமா இருக்கு. கண்டிப்பா நம்ம எல்லாருமே கொண்டாட வேண்டிய ஒரு படம். தியேட்டர்ல கண்டிப்பா பாருங்க.
சக்தி திருமகன் அந்த படம் பார்த்துட்டு வரோம். இப்போது இருக்கிற சமகால அரசியலில் சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனையை ஒரு சாமானிய மனுஷன் வந்து எப்படி ஏற்றுக்க முடியாமல் எந்த அளவுக்கு நம்மளுக்குள்ள ஒரு பெரிய ஆதங்கம் இருக்கோ, எத்தனை கேள்விகள் இருக்கோ, அது எல்லாத்துக்குமான ஒரு பதிலாக நம்ம ஒட்டுமொத்தமாக எல்லாருடைய கேள்விகளும் தான் இந்த கதைக்குள்ளே ஒரு இயக்குனர் கேட்டிருக்காரு.
இந்த கிளிப்பிங்கை பார்த்தீங்கன்னா நமக்கான படமாக தான் இதை நான் பார்க்குறேன். நான் இந்த படத்தை நீங்கள் தேட்டருக்குள்ளே வந்து இந்த படத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு அந்த உணர்வு உங்களால் புரிஞ்சிக்க முடியும். ஏன்னா பார்த்துட்டு வந்து எனக்கே ரொம்ப அவ்வளோ ஒரு பெரிய கஷ்டமாகவும் வலியாகவும் இருக்குது. அதாவது இப்படி ஒரு சூழ்நிலைக்குள்ளே நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறத வந்து இவ்வளோ பயங்கரமாக வந்து ஒரு படம் பிடிச்சி காமிச்சிருக்காரு. எவ்வளோ தைரியம் வேணும் இந்த பொலிட்டிக்கலை பேசுறதுக்கு. இவ்வளோ ஒரு சினிமாவாக கமர்ஷியலாக என்டர்டெயினாக எந்த இடத்துலையும் குறையாம டெக்னிக்கலாக எல்லா சைட்லையுமே பயங்கர ஸ்ட்ராங்காக இப்படி ஒரு கதையை பண்ணியிருக்கிறது, திரைத்துறையில் இப்படி ஒரு படம் வந்திருக்கிறது எனக்கு ரொம்ப பெரிய சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப பெருமையாக இருக்குது. இந்த மாதிரி இயக்குநர்களை பயங்கரமாக ஊக்குவிக்கணும்னு நான் உண்மையிலேயே நான் ரொம்ப ஆசையை கேட்டுக்கிறேன். ரொம்ப முக்கியமான படம் இந்த படம். தேட்டரில் தயவு செஞ்சு வந்து பாருங்கள். இது நமக்கான படம், நம்மளுடைய உணர்வுகளை பயங்கரமாக தூண்டி எடுக்கக்கூடிய ஒரு படமாக இருக்குது. மிஸ் பண்ணாதீங்க, தயவு செஞ்சு பாருங்க.
எல்லாருக்கும் வணக்கம். சக்தி திருமகன் இப்போதான் ப்ரீமியர் ஷோ பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். ஆக்சுவலி பயங்கர ஒரு என்ன சொல்றது ரெஃப்ரெஷிங்கான ஒரு ஒர்க்காக இருந்தது. ஒரு பொலிட்டிக்கலாக ரொம்ப நுவான்ஸ்டான நிறைய டிஸ்கஷன்ஸை முன்வைக்கிற ஒரு படமாக இருக்குது. ரொம்ப லைக் லோக்கல் பாலிடிக்ஸ்லேருந்து ரொம்ப கிரவுண்ட் லெவல் பாலிடிக்ஸ்லேருந்து மேலே டாப் லெவல் பாலிடிக்ஸ் வரைக்கும் நடக்கிற நிறையா விஷயங்களை வந்து அலசி ஆராய்ஞ்சு அதை பற்றின ரொம்ப நுவான்ஸ்டான ஒரு டிஸ்கஷனை முன்வைக்கிற ஒரு படமாக இருக்குது. இது எல்லாருக்குமே ஒரு ஐ ஓப்பனராக இருக்கும்னு நினைக்கிறேன். அருவியுமே சரி வாழுமே சரி கிராஃப்டா பயங்கர ஒரு ரொம்ப ஷார்ப்பான படங்கள். அதே வரிசையில இப்ப இந்த மாதிரியான ஒரு ரொம்ப ரெலவெண்டான டாபிக்ல ரொம்ப ஒரு கமர்ஷியலான ப்ரெசன்டேஷன்ல அந்த கிராஃப்ட்டும் கலக்கும் போது ரொம்ப ஒரு ரெஃப்ரெஷிங்கான ஒரு வாட்சா இருந்தது. அண்ட் என்டையர் டீமுக்கு என்னோட வாழ்த்துக்கள். Thank you.